Hi hello, welcome to Sakthi's kitchen. இன்றைக்கி பாவக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போது ஒரு சட்டியில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு, உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு கை நிறைய கருவேப்பிலை, மூணு வரமிளகாய் நல்லா சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம், உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள், குழம்புத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போது நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எல்லாமே அப்சர்வ் ஆயிடுச்சு. எண்ணெயிலே நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ரெண்டு தக்காளியை பழமாக நான் அடித்து மிக்சிலேருந்து சேர்த்துக்கிறேன். இப்போது நான் நறுக்கி வச்சுருக்க பாகற்காயை சேர்த்துக்கிறேன். பாவக்காயை நல்லா அந்த மாதிரி எல்லாத்தோட கோட் பண்ணுற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பாகக்காய் நல்லா வேகட்டும். இப்போது பாவக்காய் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் இப்போ நான் வந்து புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப் சேர்த்துக்கிறேன் புளி தண்ணி. நம்ம ஊற்றிருக்க புளி தண்ணி வந்து நல்லா சுண்டி ரெடியாகி வரணும். நான் க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். கரெக்டாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே சரி பார்த்துக்கலாம். நான் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இறக்க போகிற ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். வேணா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான். பாவக்காயில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.